Praise the Lord. தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தைந்து, இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. ஈசாக்கு மலடியாயிருந்த தம் மனைவிக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டருளினார். அவர் மனைவி ரெபெக்கா கருத்தரித்தார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாயிருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்தமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்கள் அன்பு பெரிது, இரக்கம் பெரிது, தயவு பெரிது, கிருபை பெரிது, பொறுமை பெரிது. ஆம், எல்லாமே பெரியதாக எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய மன்றாட்டை கேட்ட அன்பு தேவனுக்கு நன்றி. இன்றைய நாளை நீர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. ஈசாக்கு தம் மனைவிக்காக ஆண்டவரிடத்தில் மன்றாடினார். ஆண்டவர் அவருக்கு இரட்டிப்பான நன்மை கொடுத்தார். ஏசா யாக்கோபு எனும் இரு புதல்வர்களை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அதே போல இந்த இரவு பொழுது கூட செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். குழந்தை இல்லையே என்று கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளை எல்லாம் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். பத்து வருடம் ஆகிவிட்டதே, இருபது வருடம் ஆகிவிட்டதே, நாங்கள் என்ன செய்வது? எங்கள் பெயர் சொல்ல ஒரு குழந்தை இல்லையே, நாங்கள் யாரிடத்தில் செல்வோம்? இறைவா, வாழ்வதரும் வார்த்தை உம்மிடம் மாத்திரமே இருக்குது. யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உண்மையே நம்பி வந்திருக்கிற அந்த பிள்ளைகளை உன் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். கர்ப்பத்தில் இருக்க தடைகளெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. கரு பையில் இருக்கிற தடைகளெல்லாம் எடுத்து போட்டுங்க தகப்பனே. அப்பா, இந்த பிள்ளை செல்வம் உம்மால் உண்டாக்கப்பட்டது தகப்பனே. ஆ, நீ தலைமுறை தலைமுறையாய் நீர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உன்னை கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திரம் போல உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று நீ ஆபிரகாமுக்கு வாக்களித்தீரேப்பா. அந்த ஆபிரகாமை வாக்களித்த தேவன் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் குழந்தை இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் நீர் தொட்டு ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் ராஜாவே, உம்மால் கூடும், ஆகாதது ஒன்றுமே இல்லை. கண்ணீரோடு செபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நல்லதொரு குழந்தை செல்வத்தை கொடுங்க. எவ்வளவோ ஏளனமான பேச்சுக்கள், எவ்வளவோ வார்த்தைகள், எவ்வளவோ அவமானங்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அப்பா, குமுறலோட தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தகப்பனே. தடைகளை தகர்த்து எறிந்து போடுங்க ராஜாவே. முதிர் வயதிலும் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.